Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நாளைக்கு Seeman அவர்கள் திருப்புவனம் மாடப்புறத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்துறதா இருக்காரு. அதாவது வந்து அஜித்குமார் அவர்களோட குடும்பத்தை சந்தித்து Seeman அவர்கள் 5 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த போராட்டத்தை Seeman அவர்கள் தலைமையில திருப்புவனத்தில் நடத்த இருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. இந்த நிலையில Seeman அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது ஒரு விஷயமா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Seeman அவர்கள் போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்தா தான் அது நல்ல விஷயம். ஏன்னா அனுமதி கொடுக்கலன்னா தான் வந்து ஒரு நார்மலா இருக்கு கவர்மெண்ட் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா Seeman அவர்கள் ஒரு போராட்டம் அப்படின்னு எடுத்துட்டாருன்னா இவங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்காம இருக்கிறது தான் வேலையாகவே இருந்துட்டு வந்துட்டு இருந்தது. எனவே இந்த வாட்டியும் Seeman அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் Seeman அவர்கள் இன்னைக்கு பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தடையை மீறி நான் போராடுவேன், முடிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஏற்கனவே தடையை மீறி போராட்டம் பண்ணணும்னு நினைச்ச திருச்செந்தூர்ல வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்க கடைசி நேரத்தில். ஆனால் அதே மாதிரி நீங்களும் பர்மிஷன் கொடுத்துருவாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏன்னா Seeman அவர்கள் ஒரு இடத்துக்கு போய் தடையை மீறி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுக்கிறாருன்னா அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு போராட்டத்தை நடத்துறதோட டபுள் வேலை. ஏன்னா Seeman அவர்கள் வருவார், Seeman அவர்களோட தம்பிகள் அவ்வளோ பேர் சேருவாங்க, அங்கே கைது செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் Seeman அவர்களை கைது செய்யணும்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளோ போலீஸ் தேவைப்படுவாங்க. Seeman அவர்களை வந்து பாடப்படுத்துவாங்க. இது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிடும். ஏன்னா இது பெரிய பிரச்சனையாக மாறிச்சுன்னா இந்த அஜித்குமார்ன்ற விஷயம் இன்னும் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்கும். எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, இன்னும் அதுவுமே Seeman அவர்களால தான் மொத்தமாக தெரிய ஆரம்பிச்சிடும் அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே திமுக அரசுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் இருக்கு, பர்மிஷன் கொடுத்துருங்க. அப்படி இல்லை அப்படி வந்து அவர் தடை மீறி போராடினார்னா உங்களுக்கு அதை விட டபுள் மடங்கு வேலையா இருக்கும். Seeman அவர்கள் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா அதுவும் பெரிய டபுள் மடங்கு வேலையா தான் இருக்கும். ஏன்னா அவர் பேசுற பேச்சில் வந்து எல்லாருக்கும் இன்னும் பயங்கரமா பரவிடும். எனவே மொத்தத்தில் பர்மிஷன் கொடுங்க அப்படின்றது தான் ஒரு விஷயமா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்னு சொல்லுங்க.